பிரணாவ். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்பிளாக டேஸ்டியாக மழைக்கு இதமாக காரசாரமாக சுல்லுன்னு ஒரு மீன் குழம்பு தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸுங்க. நம்ம எல்லா மீனையுமே ஒரே மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மீனுக்குள்ள டேஸ்ட்டே நம்மளுக்கு தெரியாதுங்க. பாறை மீன், நெய் மீன், பாப்லெட் இந்த மாதிரி மீன்லாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த இந்த மெத்தடில் தான் பண்ணுவேன். இந்த மூணு மீன் எடுத்தால் அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மட்டும்தான் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் வந்து பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் வந்து ஒரு கிலோ மீனுங்க, அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. வதங் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுல் ஒரு கைப்பிடி அளவில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடணுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, மீன் குழம்புக்கு பொதுவாகவே தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, மொத்தம் மூணு தக்காளி எடுத்துக்கிறேங்க. அதையும் இதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வணங்கி நல்லா வணங்கி வரணுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு தான் மீன் குழம்புக்கே ரொம்ப முக்கியமானது. இந்த மீன் குழம்பு மெத்தடுக்கு நான் காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்னால் எப்படி சொல்கிறதுன்னா, மெயின் இன்க்ரீடியன்ட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரிங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா அது ரொம்ப கெட்டியாயிரும் குழம்பு. அதனால் கொஞ்சம் தேங்காய், சோம்பு, சிறுஞ்சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கிடணுங்க. இந்த அளவுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் மசாலா பொருள்லாம் சேர்க்குறோம். ஒரு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து காஞ்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு குழம்புத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்தா போதுங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடணும். அப்புறம் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. நமக்கு மீன் குழம்புக்கு தேவையான பேஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் வணங்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டுறணுங்க. அந்த ஆற அந்த இது சூடாக இருந்தால் அந்த டேஸ்ட்டு வராது. அதனால் நல்லா ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் சூடு பண்ணி, மீன் குழம்புக்கு பொதுவாகவே நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கணும். அதனால் நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், சரிங்களா? வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு, எப்போவுமே பூண்டு வெங்காயம்லாம் நம்ம தட்டி சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோங்க. பேஸ்ட் வந்து இதுலேயே அந்த மசாலா பொருட்கள்லாம் எண்ணெயிலேயே வதங்கணும். ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் தான் வதக்கியிருக்கோம். இதுலேயும் நம்ம நல்லா எண்ணெயிலேயே வணங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பா பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க மாதிரி இப்போ இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு தான் வைப்பேன். எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான்வெஜ் அதெல்லாம் சண்டே டைமில் டக்குன்னு பண்ணணுன்னா மீன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்புங்க போட்டு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி அதில் உள்ள தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த புளிப்பு தன்மை எல்லாத்தையும் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம தா தாளிப்பு கொடுப்போம்ல அப்போல்லாம், ஆனால் காரம் அதிகமாயிரும், அதுக்காக நான் இப்போ போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்போ வேணுமோ அந்த டைமில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு கொதி வரணுங்க. கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம மீன் எடுத்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கரண்டி எதுவும் போடாமல் அப்படியே வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டால் போதும். அவ்வளோதாங்க மீன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பேச்சுலர் பிகினர்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது மீன் குழம்பு வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். Thank you.